வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் மூலிகை மருந்து நீங்கள் ஒன்றே ஒன்று சாப்பிட்டீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து விருப்பத்தன்மை குறையாமல் வந்து உடலுறவுல ஈடுபட முடியுங்க. இது யார் யாரெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டுட்டேன் சின்ன வயசில். இப்போ வந்து கல்யாணம் ஆகிடுச்சு, நானும் என் மனைவியும் ஒன்று சேர்ந்துருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, மணிக்கணக்கில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது எந்தெந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறவங்களா சாப்பிடலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பெண்ணுறுப்புக்குள்ளேயே ஆணுறுப்பு போகலை, வெளியவே வந்து அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறிடுது. மீறி உடலுறவுல ஈடுபட்டால் 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடலுறவுல ஈடுபடவே முடியல, என் மனைவிக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும். மணிக்கணக்கில் விந்து வெளியேறாமல் விரப்புத்தன்மை குறையாமல் இருக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. நல்ல பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து, நல்ல பவராக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா என்ஜாய் பண்ணலாம். பெண்ணுறுப்புக்குள்ளே ஆண் உறுப்பு விடும் பொழுதே அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறுது அப்படின்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். மெயினாக இது வயதானவர்களுக்காக தயாரிக்கப்பட்டதுங்க. வயது காரணமாக 35, 45 வயசு, இல்லை 55 வயசு, 65 வயசு, 75 வயசு ஆகுது, என்னால் வந்து உடலுறவுல ஈடுபட முடியலன்றவங்களும் தாராளமாக இதை பயன்படுத்தி பலனடைய முடியும். இது ரொம்ப பவராக இருக்குங்க. ரொம்ப ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு ஹெல்த்தான ஒரு ப்ராடக்ட்டு. இது சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே விருப்பத்தன்மை கிடைக்கும், நல்ல ஒரு டைமிங் கிடைக்கும். நீண்ட நேரம் விந்து வெளியேறாமல் தாக்கு பிடிக்குங்க. ஒரு மாத்திரை போட்டால் ஒரு நாளைக்கு 3 தடவை உறவு மேற்கொள்ளலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவராக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நான் அனுப்பி தரேன். ரொம்ப பவராக இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ப்ராடக்ட்டு. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவராக இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேங்க. ரிசல்ட் பொறுத்தளவுக்கு அடிச்சுக்க முடியாது நண்பர்களே. விருப்பத்தன்மை நல்லா கொடுக்கும், டைமிங் நல்லா கொடுக்கும், சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தும். விந்து வந்து நீர்த்து போயிருந்ததுன்னா கெட்டி போடும். சிலருக்குலாம் சுத்தமாக விந்துன்றதே வெளியே வரவே வெளியே வரலைங்க. அந்த ஒரு ஃபீல்னஸ்ஸே கிடையாது இந்த உடலுறவுல ஈடுபடுறோம் அப்படின்றது. எவ்வளோ நேரம் ஈடுபட்டாலும் ஈடுபட்டுனே தான் இருக்க முடியாது, விந்துன்றது வெளியே வரலன்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தும் பொழுது அந்த ஃபீல்னஸோட உடலுறவுல ஈடுபடலாம், சொர்க்கத்துக்கே போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்கும். வயது வரம்பு இல்லாமல் யார் வேணால் சாப்பிட்லாம். மெயினாக வயதானவர்களுக்காக தயாரிக்கப்படுது. வயசு பசங்களாம் சொல்லவே தேவையில்ல. நல்லா பிச்சுக்கிட்டு அடிக்கும், நல்லா விரப்பத்தன்மை. அந்தளவுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். ரிசல்ட் இன்ஸ்டண்ட்டாக தெரியும். முதல் நாள் முதல் மாத்திரையிலே தெரியும். சாப்பிட்ற 1 மணி நேரத்துலேயே தெரியும். தேவை.